ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரகநிலையில் ஏற்படக்கூடிய ஒரு அதிசயமான மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு அது நன்மையாக இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு அது தீமையாக இருக்கலாம். அந்த வகையில் 12 ராசிகளில் ஒன்றான துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு 50 ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, குறிப்பாக அவர்களுக்கு இந்த 4 விஷயங்கள் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த விஷயங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு இந்த காலத்தில் சாதகமாக இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் கிடைக்கப்பெற போகிறது. அதாவது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமணம் நடைபெறுமா, உத்தியோகம் எப்படி இருக்கும், வியாபாரம் தொழில் எவ்வாறு நடைபெற போகிறது, பணியிடச் சூழல் சாதகமாக இருக்குமா, பொருளாதார நிலைமை எவ்வாறு அமையப்பெறப்போகிறது, நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் ஏற்பட போகிறதா, கல்வி எவ்வாறு அமையப்பெறப்போகிறது, ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைபாடுகள் உருவாகுமா அல்லது மேம்பட்டு காணப்படுமா, தங்களுடைய கனவுகள், ஆசைகள், நீண்ட நாளைய விஷயங்கள், சுபகாரிய நிகழ்வுகள் இதெல்லாம் நடக்குமா, இல்லை வேறு ஏதேனும் சில பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா, இல்லை திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக நன்மைகள் ஏற்பட போகிறதா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளுக்கான பதிலை தான் இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு பல வகைகளில் கலவையான நிலைகளை ஏற்படுத்த போகிறது. குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்துவது அவசியங்க. மருத்துவம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்க செய்யும். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு கடினமான காலமாக அமைய பெறுங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையை ஒழுங்குபடுத்தி சரியான நேரத்தில் செய்து முடிக்க முயற்சிகளை செய்யறது அவசியம். வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா வம்பு வழக்குகளில் சிக்கி கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லதுங்க. வண்டி வாகன பயன்பாட்டிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
இந்த காலகட்டம் சுமாரான பலன்கள் தாங்க கிடைக்கும். உங்களுடைய வேலை மற்றும் குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல காலதாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாளுவது அவசியம். சிலருக்கு உடல்நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தாங்க உங்களால் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி உங்களுடைய பணிகளை முடிக்க சில சிரமங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியம். குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் பணிச்சுமை சேர்ந்துதாங்க இருக்கும். உங்களுடைய தைரியம் இந்த காலத்தில் சற்று அதிகரிக்கவும் செய்யுங்க. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படலாம். நிதிநிலை நெருக்கடியை தரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியங்க. கலவையான நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவும் செயல்பட பாருங்க. அரசு துறையில உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமங்கள் ஏற்படத்தாங்க செய்யும். செலவுகளும் அதிகரிக்கலாம். வீடு, வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்கள்ல கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. பயணத்தினால அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் உடல்நல பிரச்சனையில் சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு இல்லை முயற்சிகளுக்கான நற்பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய வேலையில சிலருக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இடமாற்றத்திற்கான விருப்பங்களும் நிறைவேறலாம். அரசியல் தொடர்புடையவர்களுக்கு உயர் பதவி அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் பொறுப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. சமூகத்தில் உங்களுடைய மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். வியாபாரத்தில் தொடர்புடையவங்களுக்கு சாதகமான நிலைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. தொழிலை எதிர்பார்த்ததை விட அதிக லாபமும் கிடைக்கலாம். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்ல எடுக்கக்கூடிய முயற்சியில் சாதகமான பலன்களும் கிடைக்கலாம். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்யறதன் மூலமாக சாதகமான பலன்கள் பெறுவீங்க.
போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் பெரிய வெற்றி வாய்ப்பு உண்டாக பெறும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழலும், திருமண முயற்சிகளில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு பிடித்த வகையில் வாழ்க்கை துணையும் அமையலாம். அதே மாதிரி உங்களினுடைய பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனம் தேவைங்க. அதிலும் உணவு சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக செயல்படுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம். வணிகத்தில் கடுமையான போட்டியை சந்திப்பீங்க. அதனால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமலும் போகலாம். காதல் தொடர்பான விஷயத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வெற்றியும் கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடியதாகவும் இருக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாகவும் சில நேரங்களில் செயல்படும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிக்கவும் முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதே சமயம் ஆன்மீகம் அப்படி இல்லைன்னா சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் புனித யாத்திரை செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் வெளியில உங்களினுடைய மரியாதை அதிகரிக்கும். உங்களினுடைய பணிகளையும் எடுத்த முடிவுகளையும் பிறர் பாராட்டுவாங்க. இதனால உங்களினுடைய உற்சாகமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் தீரவும் ஆரம்பிச்சிடும். உங்களின் ஆரோக்கியம் முன்னேறும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்ட விஷயங்கள்ல ரெட்டிப்பு உற்சாகத்துடன் வேலை செய்யறத பார்க்கலாம். நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய உங்களினுடைய வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு விடலாம். மேலும் செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியுடன் வீடு, நிலம் தொடர்பான சர்ச்சைகளும் தீர ஆரம்பிச்சிடும். இது உங்களுடைய மனதிற்கு மிகுந்த அமைதியையும் தரும். அதே போல கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி செயல்படுவது அவசியம். உங்களுடைய வார்த்தைகளில் இனிமையை கடைபிடித்தால் செயல்களில் வெற்றி உண்டாகும். திருமணமாகாதவர்களின் திருமணம் நிச்சயிக்கப்படும். அதே சமயம் ஏற்கனவே காதல் உறவுல இருப்பவர்களுக்கு இடையில பரஸ்பர இணக்கம் அப்படி இல்லைன்னா நம்பிக்கை அதிகரிக்கலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவே இருக்கப்பெற வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் இன்ப சுற்றுலா போவீங்க. ஒரு சிலர் ஆன்மீக பயணம் செல்ல நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் ஆன்மீகம் சுற்றுலாவோ இல்லை வேறு ஏதேனும் பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் உடைமைகளில் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்க கடினமாக உழைப்பதன் மூலமாக நிச்சயம் லாபத்தை கணிசமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சேமிப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. தந்தையினுடைய ஆலோசனையும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல் உங்களினுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு இந்த காலத்தில் ஒரு சிலர் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பணிச்சுமை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் திட்டமிட்டு பணியை ஆற்றுவது நல்லது. கடின வேலைகளை கூட நீங்கள் திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை ஏற்ற தாழ்வுடன் தாங்க இருக்கும். சொந்த வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்தினா சிறப்பான பலன்களை உங்களால் பெற முடியும். தொழிலில் புதிய உயரத்தை அடைவதற்கு கடுமையான முயற்சிகள் அவசியங்க. சமூகத்தில் மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீங்க. அவர்களின் ஆதரவையும் பெறுவீங்க. மனதில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி பணப்பற்றாக்குறையும் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். தடைப்பட்ட வேலைகளை எளிதாக செய்து முடிப்பீங்க.